எப்படி இருக்கணும், எப்படி பேசணும், என்ன பண்ணணும், எதை செய்யக்கூடாது. தியானிகள் செகண்ட் ஸ்டெப்ல மாஸ்டர்ஸ் ஆயிடுறாங்க. யக்ஞங்கள் எதற்காக செய்யணும், எதற்காக இருக்குது, பழங்களோட வாழ்றது தான் சிருஷ்டி சக்கரமுடைய வாழ்க்கை. நம்ம என்ன நினைக்கிறோம், நமக்காக நம்ம தியானத்துக்கு வரோம், அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டா நான் தியானம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை நினைக்க கூடாது. செய்யக்கூடாதது செஞ்சா நம்மளுக்கு நம்மளுடைய ஆன்மாவே எதிரி ஆயிட்டி நம்மளுக்கு கொடுக்க கூடாத பழங்களை கொடுக்கும். சர்வதர்மான் பரித்தெஜ மாமேகம் சரணம் ரஜ அஹந்த்வா சர்வ பாபேபியோ மோக்ஷ இஷ்யாமி மாசுச்சஹ. அது கொடுங்க, இது கொடுங்க, பெக்கிங் தேவையில்லை. பிரம்மர்ஷி சுபாஷ் பத்ரிஜி அவர்களுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் கை தட்டலாம். பசங்களை எப்படி அம்மா அப்பா வழிகாட்டி சரியா வளர்த்துவாங்களோ, மனித இனத்தின் மீது தயையோட கருணையோட குருமார்கள் நம்மளுக்கு வழி கொடுக்குறாங்க. எப்படி இருக்கணும், எப்படி பேசணும், என்ன பண்ணணும், எதை செய்யக்கூடாது, அப்படி இந்த ஆன்மாவை கரெக்டாக கொண்டு போகிறவங்க அவங்க தான், குருகள் தான். சார் பார்த்தீங்கன்னா தியான யக்ஞம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அகத்தியர் மகா பிரமிடு கஷேத்திரத்தில் அந்த கேம்பஸ் ரெடியான பிறகு டூ தௌசண்ட் எயிட்டீன்லிருந்து தொடர்ந்து தியான யக்ஞங்கள் நடக்குது. ஏழு முடிஞ்சிச்சு, இது எட்டாவது யக்ஞம். ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்து த்ரீ ஸ்டேஜஸ் இருக்கு. யக்ஞம், சக்கரம், யாகம். நம்ம கேள்விப்படுறோம் இந்த வார்த்தைகள். ஃபர்ஸ்ட்டு யக்ஞம் சொல்லியிருக்காரு. நாற்பது வருடங்களுக்கு முன்பு ஆந்திரால கர்னூர்ல ஃபர்ஸ்ட் யக்ஞம். அந்த யக்ஞத்துக்கு வந்தவங்க நாலு பேர் ஃபர்ஸ்ட் யக்ஞத்துக்கு. அப்படியே டெவலப் ஆயிட்டே வருது. இப்போ கடத்தால லட்சக்கணக்கில் வராங்க. சார் ஒரு வார்த்தை நினைச்சாரா, ஒரு யோகீஸ்வரர் முன்பு நாலு பேரா? கிடையாது, லட்சக்கணக்கில் இருக்கணும் அப்படின்னு நினைச்சாரா? இப்போ லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ண யக்ஞம் தொடர்ந்து டெவலப் ஆயிட்டே இருக்குது. நெக்ஸ்ட் ஸ்டேஜ், நெக்ஸ்ட் ஸ்டேஜ். யக்ஞம் அப்படின்னு எதுக்கு பேர் வச்சாங்க அப்படின்னா, தியானத்தை பரப்புறது, மெடிடேட்டர்ஸ் தயார் பண்றது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இது. தியானிகள் செகண்ட் ஸ்டெப்ல மாஸ்டர்ஸ் ஆயிடுறாங்க. எப்படி தியானம் ஒரு ஸ்டேஜ் வந்த பிறகு அது சுத்த வைக்குது உலகத்தை. That is, அது வரைக்கும் தியானம் என்பது தெரியாதவங்களுக்கு கூட தியானம் தெரியுது, செய்யறாங்களோ இல்லையோ தியானம் இருக்குது, தியானம் செய்யணும் அப்படின்னு சுத்துது உலகத்தை. அது சக்கரம் ஒரு ஸ்டேஜுக்கு வந்துச்சு. தியான யக்ஞம் சக்கரம் ஆயிடுச்சு. தியான சக்கரா அமராவதியில ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அப்போ சில பேரு பார்த்திருக்காங்க. என்ன பார்த்திருக்காங்க? தர்ம சக்கரத்தை ஸ்டக்காயி இருக்குது, அதனை சாரு மறுபடியும் மூவ் பண்ணியிருக்காரா. ரொம்ப கஷ்டப்பட்டு அதனை தள்ளிவிட்டு மூவ் பண்ணியிருக்காரா. இப்போ கொரோனால பார்த்தோம், எல்லாரும் தேடிட்டாங்க, தியானம் ஆன்மீகம் அப்படின்னு தேடி வந்திருக்காங்க. பிஎம்சில நிறைய பேர் வந்திருக்காங்க. அந்த சமயத்துல அது ஒரு சுத்து சுத்திச்சு. இப்போ தியானிகள் மாஸ்டர்ஸ் ஆயிட்டாங்க, மெடிடேட்டர்ஸ் மாஸ்டர்ஸ் ஆயிட்டாங்க. அடுத்த ஸ்டெப் என்ன? மாஸ்டர்ஸ் யோகிகளா மாறணும். இப்போ யோகிகள் கூட ஆயிருக்காங்க. அதனாலதான் கர்த்தால தியான மகா யாகம், யாகம் அண்ணா யோகிகள் ஆயிட்டாங்க. அப்போ நம்மளுடைய வளர்ச்சி அந்த பேர்ல தெரியுது. இப்போ அடுத்தடுத்த ஸ்டெப்ஸுக்கு நம்மளை நாம கொண்டு போறது நடந்துக்கினே இருக்குது. இந்த வருஷமும் நடக்குது. பகவத்கீதையில ஒரு ஸ்லோகம் இருக்குது, அதை தெரிஞ்சுக்கலாம் நம்ம. யக்ஞார்தாத் கர்மணோ நியத்ராஹ லோகோயம் கர்ம பந்தனஹ ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்க சமாச்சாரா. அப்படின்னா யக்ஞங்கள் எதற்காக செய்யணும், எதற்காக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு மனிதன் சிருஷ்டி நடக்கும் பொழுது கர்மாவிலிருந்து பிறந்தி வரல. நம்ம என்ன நினைக்கிறோம், கர்மாலிருந்து வந்திருக்கோம், கர்மா கர்மா அப்படின்னு சொல்றோம். ஆனா பகவத்கீதா அப்படி சொல்றது இல்லை. மனிதன் வரும் பொழுது சிருஷ்டி சக்கரத்திலிருந்து வரும் பொழுது யக்ஞங்கள் செய்வதற்காக வந்திருக்காங்க, யக்ஞத்தோட வந்திருக்காங்க. யக்ஞம்னா என்ன? மக்களுக்கு நன்மை செய்யறது தான் யக்ஞம், உலக நன்மை தான் யக்ஞம். எப்பொழுது யக்ஞம் செய்யறோமோ பலங்கள் வருதோ அந்த பழங்களோட வாழ்றது தான் சிருஷ்டி சக்கரமுடைய வாழ்க்கை. கர்மா கிடையாது.
இதுல அந்த வார்த்தையே கிடையாது. அப்போ நமக்கு என்ன புரியுது? உலக நன்மை செய்யும் பொழுது சிருஷ்டி சக்கரத்தில் இருக்கிறோம், யக்ஞங்கள் செய்யறோம், கர்மா கிடையாது, முக்தி நிலையில இருக்கிறோம். ஜென்ரலா எப்படி இருப்போம்? கர்ம சக்கரத்தில் இருப்போம். எப்பொழுது தியானம் செய்யறோமோ, உலக நன்மை செய்யறோமோ, யக்ஞங்கள் செய்யறோமோ, நம்ம வந்து சிருஷ்டி சக்கரத்துக்கு ஆட்டோமேட்டிக்கா வர்றோம். நமக்காக நம் வாழும் வாழ்க்கை கர்ம சக்கரம். நமக்காக வாழ்ந்து கொண்டே உலகத்திற்காக நன்மைக்காக வாழும் பொழுது அது சிருஷ்டி சக்கரம். ஆட்டோமேட்டிக்கா முக்தியில இருப்போம். இது பகவத்கீதையில நம்மளுக்கு சொல்றாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா முக்திக்கு உண்டான ட்ராக்ல நம்ம போயிட்டே இருப்போம் அப்படின்றது நம்மளுக்கு ஸ்ரீகிருஷ்ணர் சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து பகவத்கீதா ஸ்லோகங்கள் தெரிஞ்சுக்கினி அடுத்த நம்மளுடைய சீனியர் மாஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுடைய சொற்பொழிவு கூட நம்ம கேட்போம். இதுல அவர் சொன்னது உத்தரே தாத்மனாத்மானாம் ஆத்மானாம் அவசாதையே ஆத்மைவ ஹியாத்மனோ பந்துஹு ஆத்மைவ ரிபுராத்மனஹ. நம்ம என்ன நினைக்கிறோம், நமக்காக நம்ம தியானத்துக்கு வரோம், கரெக்டா தான் இருக்கு, நம்ம செய்யறோம், மற்ற விஷயங்களுக்கு போகல, கரெக்டா இருக்கிறோம். ஆனா இங்கே வந்த பிறகு கூட நம்ம சொல்றோம் தியானம் செய்யல அப்படின்னு நினைக்க வேண்டியது இல்லை. நம்ம சொல்றது சொல்லுவோம், பொறுப்பு இருக்கு, நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த மக்களுக்கு கொண்டு போற பொறுப்பு இருக்கு, சொல்றோம், கேட்கட்டும் கேட்காம கூட இருக்கட்டும். ஒரு விதை போடுறோம், அது என்னைக்கோ ஒரு அன்னைக்கு மொ முளைச்சிட்டு வரும் அது. அதனால மறுபடியும் அந்த ஸ்லோகம் அப்ளை பண்ணணும். உத்தரேதாத்மன ஆத்மானம் அவங்களுக்கு சொல்லி கூட எல்லாமே கொடுத்து கூட என்ன நினைக்கணும், என்னுடைய ஆன்மாவை நான் தான் உயர்த்தி கொள்ளணும். மறுபடியும் இதே பாயிண்ட்ல உட்காரணும், அங்கே போகக்கூடாது. சொல்லி விட்டுட்டு மறுபடியும் என்னுடைய வளர்ச்சி ஆன்ம வளர்ச்சி அப்படின்னு பார்க்கணும். ஆத்மானம் அவசாதையேத்து நம்ம தியானம் சொல்றோம் சொல்லிட்டு நம்மளுடைய ஆன்மாவை விட்டிடக்கூடாது. நம்மளுடைய தியான சாதனை டெய்லி இருக்கணும், புக்ஸு டெய்லி படிக்கணும், சஜ்ஜன சாங்கச்சம் டெய்லி பண்ணணும். அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டா நான் தியானம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை நினைக்க கூடாது.
மாஸ்டர் ஆயிட்டோம், அடுத்த யோகி ஆகணும். விட்டுட்டோம்னா அங்கேயே மறுபடியும் ஸ்டாப், யோகி ஆகணும். அதுக்காக டெய்லி பண்ணணும். இது ஆதிசங்கரர் சொல்லுவாரு, ஆத்மனோ மோக்ஷாய ஜெகத்திதாயச்சா. இன்னைக்கு என்னுடைய ஆன்மாவுக்கும் மோட்சம் கொடுத்துட்டேனா இல்லையா, தியானம் பண்ணிட்டேனா இல்லையா, புக்கு படிச்சுட்டேனா இல்லையா, சஜ்ஜன சாங்கச்சம் செஞ்சுட்டேனா இல்லையா, இது ஃபர்ஸ்ட் செய்யணும். ஜெகத்திதாயச்சா, ஜெகத்துக்கு அப்படின்னா உலகத்துக்கு நன்மை ரெண்டுமே இருக்கணும். இதை பண்ணி இது இல்லாம இருக்கக்கூடாது, இதை பண்ணி அது இல்லாம இருக்கக்கூடாது. அந்த கெப்பாசிட்டி ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிறதுனால தான் இங்கே வந்திருக்காங்க. அதனால இங்கே வந்த அனைவருக்கும் அந்த கெப்பாசிட்டி இருக்கு. இல்லைன்னா இங்கே வரமாட்டீங்க. வந்திருக்காங்கன்னா அந்த திறமை உள்ளது. ஆத்மை வஹ்யாத்மனோ பந்துஹு, செய்ய வேண்டியது செய்தால் நம்மளுடைய ஆன்மாவே நம்மளுக்கு விருந்தாளி ஆயிட்டி நன்மை செய்யும். ஆத்ம இவ ரிபுராத்மனஹா, ரிபு அப்படின்னா எதிரி, செய்யக்கூடாதது செஞ்சா நம்மளுக்கு நம்மளுடைய ஆன்மாவே எதிரி ஆயிட்டி நம்மளுக்கு கொடுக்க கூடாத பலன்களை கொடுக்கும். அதனால அந்த கிருஷ்ணர் சொன்ன ஒரு ஸ்லோகத்துடையது பௌதீகமாகவும் ஆன்மீகமாகவும் அப்ளை பண்ணிட்டே இருக்கணும். சர்வதர்மான் பரித்தெஜ மாமேகம் சரணம் ரஜ அஹந்த்வா சர்வ பாபேப்யோ மோக்ஷ இஷ்யாமி மாசுச்சஹ. எத்தனையோ வேலைகள் இருக்கும், கடமைகள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், எல்லாருக்கும் இருக்குதா செய்யும். ஆனா பரித்தேஜா தள்ளி விட்டுடுங்க, கொஞ்ச நேரம் அப்படி தள்ளி வச்சிருங்க. மாமேகம் ஆன்மாவுடன் ஏக்கமாய் இருக்கணும். மாமன்னா ஆன்மா, ஆன்மாவுடன் இணைந்து இருக்கணும். சரணம் விரஜா, ஆன்மாவை சரணு வேண்டு கொள்ள வேண்டும். இது ஃபர்ஸ்ட் கருத்துல சொல்றாரு. தியானம் பண்ண பண்ண ஆன்மாவுடன் இணைந்து இருக்கும் பொழுது அகந்த்வா நம்மளுடைய பூர்ண ஆன்மா இறங்கி வந்து நம்மளுக்கு சகாயம் செய்யும். நம்மளுடைய அனைத்து பாவ கர்மங்களை எரித்து வைத்து நம்மளுக்கு தேவையான ஞானம் கொடுத்து இந்த முக்தி வழியில் நம்மளை கொண்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு தியானம் பண்ணும் பொழுது பேரண்ட் சோல் நம்மளுக்கு சகாயம் செய்ய வருவாங்க. எப்படி இது தெரிஞ்சுக்கிறது? உதாரணம், பசங்களுக்கு சொல்றோம், நீங்க நல்லா படிங்க போதும், உங்களுடைய சாப்பாடு பத்தி நாங்க பார்த்துக்குவோம், ஃபீஸ் பத்தி நாங்க பார்த்துக்குவோம், டிரான்ஸ்போர்ட்டேஷன் பத்தி நாங்க பார்த்துக்குவோம், நீங்க படிச்சா போதும். அதே போல நீங்க தியானம் பண்ணுங்க போதும், உங்களை நாங்க பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ராக்கு சேஞ்ச் ஆகக்கூடாது. சகாயம் பண்ணுங்க, அது கொடுங்க, இதை கொடுங்க, பெக்கிங் தேவையில்லை. தியானம் அப்படின்றாலே ராஜயோகம். ராஜயோகம்னா ராஜா மாதிரி இருக்கணும். வாழ்க்கைக்கு நம்ம தான் ராஜா. சகாயம் ஆட்டோமேட்டிக்கா வரும். தியானம் பண்ணும் பொழுது அந்த ஃப்ரீக்குவென்சில இருக்கும் பொழுது நமக்கு தேவையான சமயத்தில் மட்டும் அவங்க கண்டிப்பா வருவாங்க. தேவையில்லை சும்மா எதுக்கு வருவாங்க? சும்மா வரமாட்டாங்க. சும்மா கூப்பிடவும் கூடாது. பசங்க அவங்கவுங்க படிச்சுட்டே இருப்பாங்க. தேவைப்பட்டதை ஹெல்ப் பண்ணுவோம், தேவையில்லைன்னா இன்டர்ஃபியர் பண்ணுவோமா? சும்மா பார்த்துட்டே இருப்போம், கரெக்டாக செய்கிறாங்களா இல்லையா, மானிட்டர். அவங்க கூட அப்படிதான். அதனால நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு தேவையான சமயத்தில் எதை கொடுக்கணுமோ, எங்கே நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணணுமோ, எந்த ஞானத்தை கொடுக்கணுமோ அவங்க பார்த்து அனைத்தும் நமக்கு கொடுப்பாங்க. அதனால இது இதனை புரிஞ்சுக்கினி அடுத்தடுத்த ஸ்டெப்ல தடங்கள் இல்லாம ஒரு தியானி மாஸ்டர் ஆயிட்டி அடுத்த ஒரு யோகியா, ஒரு புத்தரா, ஒரு கிருஷ்ணரா, ஒரு ஜீசஸ் கிரைஸ்டா இருக்கணும்ன்றது தான் இது அதனுடைய சாராம்சம். Thank you masters.